மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவதாயின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். ஜெபமாலை தொடரில் இருக்கின்றோம். ஜெபமாலை பற்றிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் இந்த தொடரில் நம்ம பார்த்துட்டு வரோம். அதனால் நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி இது நல்லா இருக்குது, இன்னும் சொல்லாத தெரியாத விஷயங்களெல்லாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த தொடர் பார்த்திங்கன்னா போயிட்டே இருக்குது, நெடுந்தொடராக இருக்குது. அப்படிதான் ஒவ்வொரு பதிவிலும் நாம் ஜெபமாலை பற்றி முக்கியமான தகவல்களை நாம் சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஜெபமாலையை ஜெபிக்க முடியல, என்னால் அதுக்கு ஆர்வமே இல்லை, சோம்பேறித்தனமாக இருக்குது, அது அது ஜெபமாலை ஜெபிக்கணுன்னாவே தூக்கம் வந்துடுது, இந்த மாதிரி பல தடைகள்லாம் இருக்குது. அவற்றை எல்லாத்தையும் நாம் கடந்து ஜெபமாலையை ஜெபிக்கிறதுக்கு உண்டான எல்லா வழிமுறைகளிலும் இந்த தொடரை நம்ம பார்த்துருக்குறோம். எல்லாத்தையும் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நீங்கள் நம்ம மரியன்னைக்கான போர் சேனலுக்குள்ளே போயிட்டு பிளேலிஸ்ட் அப்படின்ற பகுதி இருக்கும். அதுக்குள்ளே ஜெபமாலை மாதம் 2025ன்ற தலைப்பு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இன்றைய வரைக்கும் வந்த எல்லா வீடியோக்களும் இருக்கும். இனிமேல் வரப்போகின்ற வீடியோக்களும் அதில் இருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம். யூடியூப் சேனலில் போய் பார்க்க முடியலையே, எனக்கு தெரியலையே அப்படின்ட்டு நீங்கள் நினைக்க தேவையில்ல. நம்மளோட மரியன்னைக்கான போர் சேனலில் போய்ட்டு பிளேலிஸ்ட் அதுக்குள்ளே போயிட்டு ஜெபமாலை மாதம் 2025, அவ்வளோதான். அன்பானவர்களே, மாதா இந்த ஜெபமாலை வழியாக நம்மளுடைய எல்லா துன்பங்களையும் நீக்கிறாங்க. அதற்கு மிகச்சிறந்த ஒரு உதாரணம் இன்றைய பதிவு. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற விஷயங்கள், நமக்கு 8 விதமான பிரச்சனைகள் இருக்குது. அதிலிருந்து மாதா எப்படி இந்த ஜெபமாலையில் சொல்லப்படுகின்ற அருள் நிறைந்த மரிய ஜெபத்தின் மூலம் எப்படி நமக்கு விடுதலை கொடுக்குறாங்கன்றது தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயங்கள். 8, நமக்கு இருக்கிற 8 பிரச்சனைகள் என்னன்னு தெரியல. 8க்கும் மாதாவுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்குது. மாதா பிறந்தது செப்டம்பர் 8. மாதாவுடைய அமல உற்பவ திருவிழா டிசம்பர் 8. இப்படி 8 என்ற விஷயம் பார்த்திங்கன்னா மாதாவுக்காகவே வைக்கப்பட்டிருக்கிற மாதிரி இருக்குது. இந்த தொடரில் இந்த பதிவில் பார்த்திங்கன்னா நம்முடைய மனித குலத்தினுடைய 8 பிரச்சனைகளுக்கு அருள் நிறைந்த மரிய ஜெபம் எப்படி உதவுகிறது, மாதா எப்படி உதவுறாங்கன்றதை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதல் பிரச்சனை, பரிதாபத்துக்குரிய பாவ நிலையில் இருக்கின்றாயா? எனக்கு வர ஃபோன் கால்ஸில் ஒரு 50% பார்த்தீங்கன்னா இதை பற்றியாக தான் இருக்கும். பிரதர், இந்த மாதிரிலாம் நான் செஞ்சிட்டேன், தப்பு செஞ்சிட்டேன், இதுக்கு எப்படி மன்னிப்பு இருக்குது, கிடைக்குமா, கடவுள் ஏற்றுக்குவாரா, மாதா நமக்கு உதவி செய்வாங்களா, இப்படி கேட்கிறாங்க நிறைய பேர். அதற்கு பதில்தான் இந்த முதல் கேள்வியினுடைய பதில். பரிதாபத்துக்குரிய பாவ நிலையில் இருக்கின்றாயா? அப்படியானால் மாதாவை அழைத்து வாழ்க என்று சொல். இதன் பொருள், மரியாயே, பாவமாசு எதுவுமே இல்லாத உம்மை மிக ஆழ்ந்த மரியாதையுடன் வணங்குகிறேன் என்பதாகும். நீ இவ்வாறு அழைத்தால் உன்னை உன் பாவக்கேட்டிலிருந்து மாதா விடுவிப்பார்கள். மாதாவை கூப்பிட்டுட்டா போதுங்க, மாதாவை கூப்பிட்டுட்டா போதும், அவங்க ஓடோடி வந்து நமக்கு உதவி செய்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தாலும் சரி.
கண்டிப்பாக மன்னிப்பு வழங்கி நமக்கு மாதா சந்தோஷத்தை கொடுக்குறாங்க. இரண்டாவது, அறியாமை என்னும் இருளிலும் தப்பறையிலும் நீ திசையறியாமல் அலைகின்றாயா? இரண்டாவது பிரச்சனை நமக்கு இருக்கிறது. அதுக்கு பதில், மாதாவிடம் சென்று மரியாயே வாழ்க என்று சொல். இதன் பொருள், நீதி கதிரோனின் ஒளியில் மூழ்கியிருக்கும் மரியாயே நீர் வாழ்க என்பதே. அன்னை தன் ஒளியின் ஒரு பாகத்தை உன்மேல் வீசச் செய்வார்கள். ஆஹா, மாதாவை காட்சியில் பார்க்குற எல்லாரும் இதை தான் சொல்கிறாங்க. அவங்கள சுற்றியிலும் ஒளி இருந்துச்சு. அந்த ஒளி கண்ணுக்கு அவ்வளோ இன்பமாக இருந்துச்சு. கண்ணு கூசவே இல்லை, கண்ணு வலிக்கலை எங்களுக்கு. அவ்வளோ அழகாக இதமாக இருந்துச்சு மாதாவை பார்க்குறப்ப அந்த ஒளி அவங்கள்ட்ட இருந்தது அப்படின்றாங்க. அந்த ஒளியை நம்மேல் அப்படி வீச செய்வாங்களாம். நினச்சி பாருங்கள், எவ்வளோ அறியாமை என்னும் இருளில் இருக்கிறப்போ அந்த ஒளி நம்மளை காப்பாற்றுது. 3, பரலோக பாதையை விட்டு நீ விலகிச் சென்றுள்ளாயா? அப்படியானால் மரியாயை கூப்பிடு. ஏனெனில் மரியா என்னும் பெயருக்கு இதுவே பொருள், சமுத்திரத்தின் நட்சத்திரம். வாழ்வென்னும் கடல் யாத்திரையில் நம் ஆன்மா என்னும் மரக்கலங்களை வழிநடத்தும் வடதிசை விண்மீன் அன்னை உன்னை நித்திய வாழ்வென்னும் துறைக்கு வழிநடத்துவார்கள். அப்போ பரலோக பாதையை விட்டு விட்டு நாம் விலகிச் சென்றால் பாவம் செஞ்சு ஒன்றுமே நமக்கு எதுக்குமே ஆன்மாவுக்கு ஒரு உற்சாகமே இல்லாமல் போகிற நிலை வருகின்ற பொழுது மாதாவை நோக்கி கூப்பிட வேண்டும். நான்காவது கஷ்டம் நமக்கு, துயரத்தில் நீ இருக்கிறாயா? உலகத்தில் துயரமே இல்லாத மனிதர்களே கிடையாது. எல்லாருக்கும் துயரம் இருக்குது. ஒவ்வொரு வகையான கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள், மன அப்படியே உளைச்சல்கள்லாம் நிறைய இருக்குது நமக்கு. அதற்கு விடை மாதா. எப்படி? மரியாயை நோக்கி பார், ஏனென்றால் அவர்களின் பெயருக்கு இன்னொரு பொருளும் உண்டு, கசப்பு கடல். அதுதான் மாதாவுடைய பேருக்கு உண்டான பொருள். அதுதான் மேரி அப்படின்னா மரியா அப்படின்ற அந்த பேருக்கு கசப்பு கடல் அப்படின்னு அர்த்தம். இவ்வுலகில் மரியா என்னும் கடல் கொடிய வேதனைகளால் நிரப்பப்பட்டது. மாதாவுடைய வாழ்க்கை முழுசுமே துன்பம் தான். அவங்களுடைய வியாகுலங்கள் ஏழையும் படித்து பாருங்கள், துன்பம் தான் அது. ஆனால் இப்போது மோட்சத்தில் மிக தூய்மையான மகிழ்ச்சி கடலாக மாற்றப்பட்டுள்ளது. அன்னை உன் துயரத்தை மகிழ்வாகவும் உன் வேதனைகளை ஆறுதலாகவும் மாற்றுவார்கள். அப்போ கஷ்டம் இருக்கிறப்ப மாதாட்ட நம்ம போய் கேட்குறோம். கேட்டால் நிச்சயமாக நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். ஐந்தாவது நம்முடைய கஷ்டம், நீ தேவ இஷ்டப்பிரசாத நிலையை, அதாவது அருள் வர நிலையை இழந்து விட்டாயா? இது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அதாவது என்னென்னா, ஒரு செய்யக்கூடாத தவறு பாவத்தை நம்ம செய்வோம். செய்ததுக்கப்புறம் அந்த அருள் நிலை நம்மள்ட்ட விட்டு போயிடும். ஆன்மாவில் ஒரு ட்ரைனஸ், ஒரு வறட்சியாயிரும் ஆன்மா. கோயிலுக்கு போக பிடிக்காது, ஜெபம் பண்ண பிடிக்காது, முடியாது. கோயிலுக்கு போனாலும் பூசையில் நமக்கு ஆர்வமாக இருக்க முடியாது, பாட முடியாது, ஜெபம் பண்ண முடியாது, நன்மை வாங்க முடியாது, போய் இத்தனையும் இருக்கும். அந்த மாதிரியான பிரச்சனைகளில் இறைவன் மரியாயை நிரப்பியுள்ள எண்ணற்ற அருள் வரங்களை சிந்தித்து வாழ்த்தி, அருள் நிறைந்தவளே, பரிசுத்தாவியின் எல்லா வரங்களாலும் நிறைந்துள்ளவளே என்று சொல். அன்னை உனக்கும் அவற்றில் ஒரு பாகம் தருவார்கள். ஆஹா, மாதாவுடைய பாகத்தில் நமக்கு கொஞ்சம் கிடைக்குதான். எவ்வளோ அழகான வார்த்தைகள் எழுதியிருக்காரு பாருங்க புனித மான்ஃபோர்ட் இந்த புஸ்தகத்தை. ஆறாவது பிரச்சனை நமக்கு இருக்கிறது, கடவுளின் பாதுகாப்பை இழந்ததால் நீ தனியாக விடப்பட்டுள்ளாயா? இதுவும் ஒரு கொடுமை. நமக்கு நாம நினச்சிக்குவோம், ஐயோ நம்ம எல்லாராலையும் கைவிடப்பட்டுட்டோமோ, கடவுளாலேயே நம்ம கைவிடப்பட்டுட்டோமோ, இத்தனை பிரச்சனை வந்திருக்கு நமக்கு, ஏன் நமக்கு இவ்வளோ ப்ராப்ளம் அப்படின்னு நினைப்போம். அதற்கு பதில், மாதாவை நோக்கி ஜெபித்து கர்த்தர் உம்முடனே என்று சொல். அதாவது கடவுள் உம்முடன் கொண்டுள்ள ஐக்கியம் மற்ற புனிதர் நீதிமான்களுடன் அவர் கொண்டிருக்கும் ஐக்கியத்தை விட அதிக அந்யோன்யமும் உயர்வும் கொண்டதாகும். ஏனெனில் தேவமாதாவே, இறைவனுடன் நீர் ஒன்றாயிருக்கிறீர். அவர் உமது மகன், அவருடைய உடல் உம்முடைய உடல். இறைவனைப் போல அப்படியே அவர் சாயலில் நீர் இருப்பதாலும் உங்கள் இருவரின் பரஸ்பர அன்பினாலும் ஆண்டவருடன் ஒன்றாயிருக்கிறீர். ஏனென்றால் அவருடைய தாயாக இருக்கிறீர் என்று சொல். மேலும் தெய்வீக மூன்று ஆட்களும் உம்மிடம் இருக்கிறார்கள். ஏனென்றால் நீர் மகா பரிசுத்த திருத்துவத்தின் ஆலயமாக இருக்கிறீர் என்றும் கூறு. அன்னை உன்னை சர்வ வல்ல கடவுளின் பாதுகாப்பிலும் கரிசனையிலும் மீண்டும் சேர்ப்பார்கள். கர்த்தர் உம்முடனே நம்ம அருள்ந்த மரியா ஜெபத்தில் வேண்டோம் இல்லையா? கர்த்தர் உம்முடனே, ஆண்டவர் உம்முடனே. இப்போ ஆண்டவர் உம்முடனே இருக்கிறப்ப அதே போல் நீங்கள் என் கூட இருக்கிறப்ப மாதாவே எனக்கு பிரச்சனை இல்லை. அதுதான் அந்த பொருள். இப்போ மாதாவை நோக்கி நம்ம அதை சொல்லணுமா? கர்த்தர் உம்முடனே, என்னை இதிலிருந்து காப்பாற்றுங்க, அந்த பிரச்சனையிலேருந்து. ஏழாவது பிரச்சனை, நீ புறக்கணிக்கப்பட்டவனும் கடவுளால் சபிக்கப்பட்டவனுமாய் இருக்கிறாயா? நிறைய பேர் இதுதான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஐயோ நான் இப்படி ஆயிட்டேனே, இந்த நிலைமை எனக்கு ஏன் வந்துச்சு, எல்லாரும் கைவிடப்பட்டேனா, சபிக்கப்பட்டவனா நான் நினைக்கிறோம் இல்லையா? பதில், அப்படியானால் பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவன் நீரே, எல்லா இன மக்களிலும் நீர் உமது தூய்மையாலும் அருட்செழிப்பினாலும் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கிறீர். கடவுளின் சாபங்களை ஆசீர்வாதங்களாக எங்களுக்கு மாற்றி தந்திருக்கிறீர் என்று சொல். அன்னை உன்னை ஆசீர்வதிப்பார்கள். அப்போ பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே அப்படின்னு நம்ம சொல்கிறப்ப மாதா அந்த ஆசீரை நமக்கு தராங்க. நம்ம எவ்வளோ சபிக்கப்பட்டிருந்தாலும் சரி, எவ்வளோ பில்லி சூனியம் கட்டு அது இது எவ்வளோ சாத்தானின் திட்டங்களை நம்ம கட்டுண்டு செயலிழந்து போய் இருந்தாலும் சரி, பெண்களுக்குள் நீர் ஆசீர்வதிக்கப்பட்டவளே அப்படின்னு சொல்கிறப்ப மாதா அத்தனை கட்டுகளிலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்குறாங்க. எட்டாவது பிரச்சனை, வரப்பிரசாதம் என்னும் அப்பத்திற்கும் வாழ்வென்னும் அப்பத்திற்கும் பசியாய் இருக்கிறாயா?
பரலோகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வின் அப்பத்தை பயின்ற மரியாயை அணுகிச் சென்று உமது திருவயிற்றின் கனி ஆசிர்வதிக்கப்படுவதாக என்று சொல். உமது கன்னிமைக்கு ஒரு சிறு பங்கமுமின்றி அவரை உம் உதரத்தில் கொண்டீர். யாதொரு துன்பமுமின்றி அவரை சுமந்தீர். யாதொரு வேதனையுமின்றி அவரை பெற்றெடுத்தீர். நாங்கள் பாவத்தலையால் கட்டப்பட்டிருந்த போது துன்பப்பட்ட இந்த உலகத்தை மீட்ட சேசு ஆசீர்வதிக்கப்படுவாராக. அவரே உலகத்தை அதன் பிணியிலிருந்து குணப்படுத்தினார். இறந்தவரை உயிருடன் எழுப்பினார். நாடு துரத்தப்பட்டோரை வீடு கொண்டு சேர்த்தார். பாவிகளை வரப்பிரசாத வாழ்வுக்கு மீண்டும் கொண்டு வந்தார். தண்டனை தீர்ப்பிலிருந்து மாந்தரை ரட்சித்தார் என்று கூறு. இவ்வாழ்வில் உனதான்மா நிச்சயமாய் வரப்பிரசாத உணவால் நிரப்பப்படும். மறுவாழ்வில் நித்திய மகிமையால் நிறைவிக்கப்படும். ஆக இந்த 8 பிரச்சனைகளுக்கும் மாதா தருகின்ற ஒரு மருந்து, அருமருந்து, திருமருந்து எதுன்னா இந்த ஜபமாலை தான். இதில் சொல்லப்படுகின்ற ஒவ்வொரு அருள் நிறைந்த மரிய ஜபமும் நம்மை இந்த 8 விதமான பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றுகிறது. அன்பானவர்களே, இந்த அருமையான செய்தியை எல்லாருக்கும் ஷேர் செய்து விடுங்கள். யாருக்காச்சும் ஒருத்தருக்குனாச்சும் இதை நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த செய்தியெல்லாம் போய் சேர வேண்டும். மாதாவுடைய ஜெபமாலை பக்தி இந்த உலகத்தில் பரவ வேண்டும். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.